நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திமுகவுக்கு பயம் வந்து விட்டது. முருகன் மாநாடு மிகப்பெரிய வெற்றி. அந்த மாநாட்டில் அதிமுக கலந்து கொண்டது. அதிமுக கலந்து கொண்ட விஷயம் என்பது ஊருக்கே தெரியும்தான். ஆனாலும் அந்த மாநாட்டில் இந்து முன்னணியானது அண்ணாவையும் நம்முடைய பெரியாரையும் அவமதித்து விட்டார்கள்.
போலி திராவிடத்தை வேட்டையாடிய சிங்கம், நாத்திக நரிகளை நறுக்கி மதமாற்ற கும்பல்களை விரட்டி உணர்வுள்ள இந்து சமுதாயத்தை திரட்டி சரித்திரம் படைத்த இயக்கம்.
ஸோ பெரியாரையும் அண்ணாவையும் கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் முருகன் மாநாட்டில் போய் ஏன் கலந்துக்கணும்? ஏப்பா உங்க மனைவிய உங்க அம்மாவை இந்த மாதிரி விமர்சித்தா கூட சோத்து பிண்டம் மாதிரி அப்படியே கேட்டுக்கிட்டு ரசிப்பீங்களா? முதல்ல அண்ணாவை காப்பாத்துறதை விட சொத்தை காப்பாத்தலாம் அப்படின்ற ஒரே எண்ணத்தினால தான் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் முருகன் மாநாட்டில் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப திடீர்னு முருகன் மாநாடை ஏன் கையில் எடுக்கணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, எப்படியாவது அதிமுக பாஜக கூட்டணியை உடைச்சிட்டோம்னா நல்லா இருக்கும். ஏற்கனவே அண்ணாமலை அவர்கள் ஜெயலலிதா தொடர்பாக அண்ணா தொடர்பாக சில கருத்துக்கள் தெரிவிக்கின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமி உணர்ச்சி வசப்பட்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டார். ஸோ அதன் மூலமாக திமுகவுக்கு எதிராக வலிமையான கூட்டணி எதுவும் கிடையாது. சொலையாக மொத்தம் வெற்றி பெற்று விட்டார்கள். இன்னைக்கு திமுக ஆட்சி மீது பயங்கர வெறுப்பு. குறிப்பா நம்ம இந்திய நாட்டினுடைய முதுகெலும்பா இருக்கக்கூடியவங்க விவசாயிகள். அவங்க தமிழ்நாட்டில் தான் ரொம்பவே வஞ்சிக்கப்படுகின்றார்கள். விவசாயிகளுடைய குரல்கள் திமுக ஆட்சியில எடுபடுவதே கிடையாது. இன்னைக்கு இணையதளம் முழுவதுமே வந்து மாங்காய் விவசாயிகளுக்கு எந்த விதமான சலுகையும் தரல, விலையேற்றமும் இல்லை, விலை குறைந்து போச்சு. ஆனா அண்டை மாநிலங்கள்ல மாங்காய் விவசாயிகளுக்கு சிறப்பான ஏற்பாடுகளை செஞ்சு தந்திருக்கிறாங்க, பல மானியங்களை தந்திருக்கிறாங்க. இப்ப ஆந்திராவில் மானியம் தந்திருக்கிறாங்க. மாங்காயை அரைத்து கூழாக்கி அதை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய வழியை பார்த்திருக்கிறாங்க. கர்நாடகாவில் என்ன பண்ணிட்டாங்க கேட்டீங்கன்னா, நம்முடைய மத்திய விவசாயத்துறை அமைச்சரிடம் பேசி மாங்காவை ரெண்டு லட்சம் டன் மத்திய அரசாங்கம் கொள்முதல் பண்ணிக்கிற மாதிரியும், மாங்காய் விவசாயிகளுக்கு மத்திய அரசாங்கமானது நேரடியாக அங்கிருந்து பணம் போட்டு விடுற மாதிரியும், கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மாங்காய் விவசாயிகள் பாதிப்படையாத அளவுக்கு முன்னேற்பாடுகளை செஞ்சிருக்காங்க. ஆனா தமிழக அரசாங்கமானது உரிய நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாங்காய் விவசாயிகளுக்கு ஒண்ணுமே பண்ணல. இன்னைக்கு மாங்காய் விவசாயிகள் வந்து பாத்தீங்கன்னா போராட்டம் நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். பெரிய விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் மாங்காய் விவசாயிகளுக்கு எந்த விதமான மானியம் தரமாட்டாரு. அந்த மாங்காய் விற்பதற்கான ஏற்பாடு எதுவும் பண்ண மாட்டாரு. மாங்காய் பழங்களை அரைத்து கூழாக்கி அதை பதப்படுத்துகின்ற தொழிற்சாலை தொடங்கினாரு, அதையும் தொடங்கவே இல்லை. ஆனா விவசாயிகள் என்றாலே இவருக்கு வெறுப்பு தான். எப்போதும் சரி, விவசாய நிலங்களை எப்படிரா ஆட்டையா போடலாம்னு நினைக்கின்ற இந்த அரசாங்கம் விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போடுமே அன்றி ஒருபோதும் விவசாயிகளுக்கு நல்லது பண்ணாது. மத்திய அரசாங்கத்திடத்துல நம்ம கொஞ்சம் நெருக்கமா இருந்தாதான் மத்திய அரசாங்கமானது இந்த மாதிரி கஷ்டமான நேரங்கள்ல நமக்கு உதவும். ஆனா மத்திய அரசாங்கத்துடன் அனுசரணையா போகாத காரணத்தினாலதான் ஏன் காங்கிரஸ் பாஜக எதிர் எதிர் துருவங்கள். ஆனா மாநில மத்திய அரசாங்கங்கள் என்று வருகின்ற பொழுது அவங்களுக்குள்ள ஒரு இணக்கமான உறவு இருக்குது. அதனால தான் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மாங்காய் விவசாயிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கமே கொள்முதல் பண்ணிக்கின்னு பணத்தை அனுப்புது. ஆனா தமிழ்நாட்டில் தான் எப்போதும் தேர்தல் நிலைப்பாடு, மக்களுடைய எண்ணமோ மக்கள் படுகின்ற கஷ்டமோ இல்ல சோறு போடுகிற விவசாயிகளுடைய கஷ்டமோ இந்த அரசாங்கத்துக்கு தான் தெரியாது. காவிரியில தண்ணி இல்லாம காவிரி டெல்டா பகுதி காய்ந்தது. கர்நாடகாவுக்கு போறாரு கூட்டணி பேசுறதுக்கு. ஆனா காவிரியில தண்ணி திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவே இல்லை. நம்ம நீதிமன்றத்தையே நாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு விவசாயிகளுக்கு துரோகம் பண்ணார். விவசாய நிலங்களை எடுக்காதீங்க அப்படின்னு பரந்தூர்ல போராடினாலும் சரி, மேல்மா கூட்டோடு செய்யாறுல போராடினாலும் சரி, அவங்க மீது குண்டர் சட்டம் தான் போடுவாரே கண்டி நம்ம முதலமைச்சர் மாங்காய் விவசாயிகளுக்கு ஒன்றும் பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்டை மாநிலங்கள்ல மாங்காய் விவசாயிகளுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அறிக்கை விட்டுருக்காரு. இன்னைக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. அதையெல்லாம் விட்டுப்புட்டு ஐயோ அண்ணாவை விமர்சனம் பண்ணி போட்டாங்க, பெரியாரை விமர்சனம் பண்ணி போட்டாங்க, அண்ணா பெயரை வச்சுக்கிட்டு அண்ணாவையும் பெரியாரையும் விமர்சனம் பண்ணுகின்ற மாநாட்டில் போய் கலந்துக்கிட்டாங்களே, திராவிடத்தை ஒழிக்கணும் முருகா வேலெடுத்து வா அப்படின்னு போஸ்டர் ஒட்டினாங்க இந்த முருகன் மாநாட்டில். சிறுபான்மைக்கு எதிராக கருத்து தெரிவித்தார்கள். ஆனா இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி சகிச்சுக்கிட்டு தன்னுடைய முன்னாள் அமைச்சர்களை அங்க அனுப்பியிருக்கிறாரு. எஸ்பி வேலுமணி தெரியுமா, அவரு ஆர் எஸ் எஸ் மாநாடு கோயம்புத்தூர் நடக்குது, அதுல போய் கலந்துக்கிட்டாரு. ஆடா எஸ்பி வேலுமணி அவர்கள் ஆர் எஸ் எஸ் மாநாட்டுல கோயம்புத்தூர்ல கலந்துக்கிட்டாரு. ஆனா விட்டா எடப்பாடி பழனிசாமி நேரடியா நாகப்பூர்ல இருக்குது இல்ல தெரியுமோ, நாக்பூர்ல ஆர் எஸ் எஸ் தலைமையகம், அங்க நடக்கின்ற கூட்டத்திலே கலந்துக்குவார். அந்த அளவுக்கு அடிமை ஆயிட்டார் அவரு. பண்ணை அடிமை ஆனதுனால மக்கள்கிட்ட இனிமே வந்து வாக்கு கேட்கவே முடியாதுங்க.
பாஜகவுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துருக்காங்க. ஏன் எழுதி கொடுத்துருக்காங்க? ஆடா, அவங்க கிட்ட விசாரணை அமைப்பு இருக்குதுப்பா. அந்த விசாரணை அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் இரும்பு தூண்களையே தூள் தூளாக்கும் எடப்பாடி பழனிசாமி எம்மாத்திரம். அதனால விசாரணை அமைப்புகளை கண்டு பயந்துட்டாரு. அதனால அண்ணாவையும் பெரியாரையும் விமர்சனம் பண்றதுக்கு விட்டுட்டாரு. அதை பார்த்து ரசித்தாங்க முருகன் மாநாட்டில் அப்படின்னு சொல்லிவிட்டு, இதுவே எம்ஜிஆர் ஜெயலலிதா இருந்தா அண்ணாவையும் பெரியாரையும் விமர்சிக்க விட்டுருப்பாங்களா? அதிமுகவில் சரியான ஆளுமை இல்லை அப்படின்னு நம்முடைய ஆர் எஸ் பாரதி அவர்கள் வந்து சொல்றாரு. அண்ணா பெயரையும் பெரியார் பெயரையும் காப்பாத்துறதுக்கு எம்ஜிஆரும் ஜெயலலிதா தான் வரணுமா? கலைஞர்லாம் காப்பாத்தலையா? அப்போ இப்ப மு க ஸ்டாலின் அவர்கள்லாம் காப்பாற்ற மாட்டாங்களா? இப்ப பெரியாரையும் அண்ணாவையும் வந்து பாத்தீங்கன்னா ஆர் எஸ் எஸ் மற்றும் சங் பரிவார் மற்றும் இந்து முன்னணி விமர்சனம் பண்ணுதுன்னா அவங்களுக்கு எதிராக அதிமுக மட்டும் தான் கருத்து தெரிவிக்கணுமா? இல்ல அதிமுக மட்டும் தான் எப்படியா நீ அண்ணாவை விமர்சிக்கலாம்? எங்க கொள்கை தலைவரியா அண்ணா, எங்க கொடியிலே வந்து பாத்தீங்கன்னா அண்ணா இருக்கிறாரியா, எப்படியா நீ விமர்சனம் பண்ணலாம் அப்படின்னு அதிமுக தான் கேட்கணுமா? ஏன் திமுக அந்த உரிமை கிடையாதா? அண்ணா ஆரம்பித்து வைத்திருந்த கட்சியை ஆட்டைய போட்டிருக்கின்ற திமுகவுக்கு அண்ணா விமர்சனம் பண்ணா கேட்கலாமா இல்லையா? பாஜக விமர்சனம் பண்ணாலும் சரி, இந்து முன்னணி விமர்சனம் பண்ணாலும் சரி, முதல் ஆளா களத்துல இறங்க வேண்டியது யாரு? திமுக தானே இறங்கணும். ஆனா அதிமுகவை பலி கொடுத்து அதிமுக பாஜக கூட்டணி எப்படியாவது உடைக்கலாமா அப்படின்றதுக்காக தான் எடப்பாடி பழனிசாமி கிட்ட உனக்கெல்லாம் ஆளுமை கிடையாது எடப்பாடி பழனிசாமி, நீ அதிமுக கொடியில வந்து பாத்தீங்கன்னா அண்ணா சின்ன இருக்குது, அந்த வெள்ளையில அண்ணா சின்ன இருக்குல்ல, அதை எடுத்துட்டு அமித்ஷாவுடைய சின்னத்தை போட்டுக்கோ, அதுதான் உன்னுடைய கொடிக்கு பொருத்தமா இருக்கும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஆர் எஸ் பாரதி அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்கின்றாரு. சோ எப்படியாவது சூடு ஏற்றணும் அப்படின்றதுதான் ஆர் எஸ் பாரதியுடைய எண்ணம். அதாவது தளவாய் சுந்தரம் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆர் எஸ் எஸ் பேரணியை தொடங்கி வச்சாராம் கன்னியாகுமரியில. அதை பார்த்த எடப்பாடி பழனிசாமி அவரை கட்சி விட்டு நீக்கிட்டாராம். இன்னைக்கு எஸ்பி வேலுமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆர் எஸ் எஸ் உடைய ஆலோசனை கூட்டத்தில் கலந்துட்டு இருக்காரு. அன்னைக்கு தளவாய் சுந்தரத்தை ஒரு மாசமாவது கட்சி விட்டு நீக்கி வச்சிருந்த, இன்னைக்கு வேலுமணி அவர்களை கட்சி விட்டு நீக்குவியா? அந்த தைரியம் இருக்குதா எடப்பாடி பழனிசாமி? ம் திராவிடத்தினுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு பாஜக இடம் போய் அடிமை ஆயிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு, இரண்டாவது மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக திருவள்ளூருடைய முன்னாள் எம்எல்ஏ வந்து பாத்தீங்கன்னா கையெழுத்து போட்டாராம். உடனே எடப்பாடி பழனிசாமி அதிமுக வந்து அவரை நீக்கிட்டாராம். இப்படி பாஜக எதிரான நடவடிக்கை எல்லாம் எடப்பாடி பழனிசாமி கடந்த காலங்கள் எடுத்தாரு. அது மட்டும் கிடையாது, அண்ணாவையும் ஜெயலலிதாவையும் பேசிட்ட பிறகு உடனடியாக அந்த கூட்டணி விட்டு வெளியே வந்த அந்த எடப்பாடி பழனிசாமி இப்ப எங்க யாக்குறாரு?
அந்த தன்மானம் எங்கேயா போச்சு? பெரியார் சொன்னாரியா, மானமும் வீரமும் மனிதனுக்கு அழகு அப்படின்னு பெரியார் சொன்னாராம்பா. ஆனா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக மதவெறி கும்பலுக்கு அதிமுகவை அடகு வைத்து விட்டார். தான் சொத்தை காப்பாற்றணும், கட்சியை காப்பாற்றணும், அடுத்த முறை வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக திமுகவை எதிர்க்கக்கூடிய மாநாடு என்பதனால முருகன் மாநாடு என்ற போர்வையில திராவிடத்தை அழிக்கக்கூடிய வெறுப்பு பிரச்சாரமாக அமைந்து போன அதில் பவன் கல்யாண் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் பேசின பேச்சு எப்பேற்பட்ட சிறுபான்மைக்கு எதிரான வெறுப்பு பேச்சு. அத அந்த மாநாட்டில் முன்வரிசையில் உக்காந்துக்கிட்டு அதிமுக அமைச்சர்கள் வந்து நாட்டாமை படத்துல நம்ம கவுண்டமணிக்கு பெண் பார்க்கின்ற போது ஒத்த மிக்சர் சாப்பிட்டான்னு சொல்லுவாங்கல்ல அமைதியா, அது போலவே அதிமுக அமைச்சர்கள் முன்வரிசையில் உட்காந்துக்கிட்டு மிக்சர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த துரோகத்துக்கு மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் என்று சொல்லிவிட்டு நம்முடைய ஆர் எஸ் பாரதி அவர்கள் முருகன் மாநாட்டை கண்டு பயந்து போயும், அதிமுக பாஜக கூட்டணி கண்டு பயந்து போயும், என்னவோ அதிமுகவுக்கு ஆண்டாண்டு காலம் இவங்க நல்லது சொன்ன மாதிரியும் அதிமுக அழிக்கணும் என்று கொள்கை இல்லாம அதிமுக இருக்கணும் அப்படின்னு நினைச்சவங்க மாதிரி, ஏயா திராவிடத்தை ஒழிப்போம் முருகா வேல் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி தானே போஸ்டர் ஒட்டினாங்க. திராவிடம் அழிந்தால் கூடவே வந்து அதிமுகவும் அழிந்துவிடும் என்று தெரியாதா? நீ எப்படியா அந்த மாநாட்டுக்கு ஆள் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு பெரியாரு, அண்ணா, ஜெயலலிதா, எம்ஜிஆர் இவங்க அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக மறந்துட்டியா? ஒருவேளை எம்ஜிஆர் உனக்கு ஞாபகம் இருந்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இந்து முன்னணி பேரணி போச்சு. இந்து முன்னணி பேரணி போய் நாட்டு மக்களுக்கு என்ன நல்லது பண்ண போகுது அப்படின்னு எம்ஜிஆர் சட்டப்பேரவையிலே கேட்டாரு. அப்படியாப்பட்ட இந்து முன்னணி கூட்டத்துக்கு எதுக்குயா நீ முன்னாள் அமைச்சர்கள் அனுப்புன அப்படின்னு என்னவோ அதிமுகவும் திமுகவும் ஒரே கட்சி மாதிரி அதிமுக திமுக ரெண்டு பேருக்கும் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி மாதிரி எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்டுட்டு இருக்கார். எடப்பாடி பழனிசாமி திமுகக்கு எதிராக அரசியல் செஞ்சுட்டு இருக்கார். அப்ப திமுக எந்த பக்கம் போதோ அதுக்கு எதிராகத்தான் எடப்பாடி பழனிசாமி போவார். அப்படி இருக்கும்போது ஆர் எஸ் பாரதி சொல்ற மாதிரி நம்ம மு க ஸ்டாலின் ஐயா சொல்ற மாதிரியா அரசியல் செய்வார்? இது சட்டமன்ற தேர்தல். இப்ப ஸ்டாலின் ஐயா வேணுமா வேணாமா என்று முடிவெடுக்கக்கூடிய ஒரு தேர்தல். இதில் எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற கட்டாயம். அதனால தான் ஆர் பி உதயகுமார் சொன்னாரு, எடப்பாடி பழனிசாமி தலைமையை யார் ஏற்றுக்கொண்டு வந்தாலும் சரி கூட்டணியில சேர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் வரலாம் ஐயா கூட்டணிக்கு அப்படின்னு கிரீன் சிக்னல் காட்டினார். அதனால ஆர்எஸ்எஸ் உடைய கூட்டத்துக்கு நம்முடைய வேலுமணி போனாரா என்று கேட்டா கிடையாது.
சேர்க்கக்கூடிய நம்முடைய பேரூர் ஆதீனத்தின், அதாவது மகா சன்னிதானம் சாந்தலிங்க ராமசாமி அடிகளாருடைய நூற்றாண்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு வந்து மருதாசல அடிகளார் வந்து அழைப்பு விடுத்து அதை நடத்துறாங்க. இது வருஷம் வருஷம் அவங்களுடைய பிறந்த நாளில் போய் அவர் ஜீவ சமாதி அடைஞ்ச இடத்துல ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றது வழக்கம். இதுக்கு தான் அழைப்பு. ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சி அது காலையிலிருந்து அங்கே நடந்துட்டு இருக்குது. அதுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு அவருடைய இவர் ஆர்எஸ்எஸ் தலைவரை கூப்பிட்டுருக்காங்க, மோகன் பகவத்தை. இந்த அடிகளார் நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு அரசு நிகழ்ச்சிக்கு எங்களையும் கூப்பிட மாட்டாங்க, நாங்களும் அது அது வந்து அது எப்பவுமே அது தனிப்பட்ட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்காக எங்களை இன்வைட் பண்ணாங்க.
கொள்கை வேறு, கூட்டணி வேறு. இப்போ அதிமுக பாஜக கூட்டணியை கண்டு பயந்துட்டாங்க. அதனால கடந்த காலங்களில் உடைச்ச மாதிரி இந்த கூட்டணியை உடைக்கலான்னு பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பி வேலுமணி அவர்களும், பாருங்க, ராஜேந்திர பாலாஜியா இருந்தாலும் சரி, முன்னாள் அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, அந்த மேடையில் இந்த மாதிரி ஒரு காணொலி ஒளிபரப்ப போகிறாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தாங்கன்னா போயிருக்க மாட்டாங்க. இரண்டாவது, அவை நாகரிகம்னு ஒன்று இருக்குது. அந்த இடத்துல போய் கோச்சிக்கிட்டுலாம் வர முடியாது. ஆனால் பிஜேபி பற்றியும் ஆர்எஸ்எஸ் பற்றியும் திமுக தெரிவிக்காத கருத்தா நாங்கள் தெரிவிச்சிட்டோம். நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒம்பது தொடர்ந்து சட்டமன்றம் நாடாளுமன்றம் சொல்லிட்டு தேர்தலில் போட்டிட்டு பாஜக கூட வெற்றி பெற்று விட்டு பதவியெல்லாம் அனுபவிச்சுட்டு இன்னைக்கு வந்து எப்படி மதவெறி கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் கால் ஊன்ற வைக்கலாம், சிறுபான்மையர்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திட்டியே எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு எதுக்கு கதறீங்க சொல்லு பார்க்கலாம். ஆர்எஸ்எஸ் இயக்கமானது திராவிட இயக்கம் போன்றது. ஆர்எஸ்எஸ் இயக்கம் மீது தவறான கருத்தியல் உலவுகிறது, அதை தவிடுபடி ஆக்கணும் அப்படின்னு தொண்டர்களுக்கு கட்டளையிட்டதே கலைஞர் தான்யா. பாஜக நல்ல கட்சியா, மதவாத கட்சிலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிவிட்டு கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் நடந்த பிறகுதான் நம்ம கலைஞர் அவர்களே குட் சான்றிதழ் கொடுத்தார். ஸோ அதிகாரம் இருந்தால் கூட்டணியில் ஒட்டிக்குவீங்க, அதிகாரம் இல்லை என்றால் அதிமுக விமர்சனம் பண்ணுவீங்களா? நாங்கள் ஆர்எஸ்எஸ் மீட்டிங்க்கும் போல முருகன் மாநாட்டில் எங்களுக்கு தெரிஞ்சும் அந்த காணொலி ஒளிபரப்பு பண்ணலை. ரெண்டாவது, ஆர்எஸ்எஸ் என்ன பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ண முடியாது, அவங்க என்ன பேசணும்னு சொல்லிட்டு அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. ஸோ எங்களுடைய வருத்தத்தை வேண்டுமானால் தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ராமசீனிவாசன் அவர்களும் வந்து இந்து முன்னணி என்ன, ஆர்எஸ்எஸ் என்ன, அதனுடைய வரலாறு என்ன அப்படின்னு காணொலிகள் போடுகின்ற போது எப்போதும் பழைய சம்பவங்களை குறிப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் அந்த சம்பவங்களை குறிப்பிட்டாங்க. இதுக்கு போய் எதற்காக திமுக வந்து கதறணும், எதற்கு ஊடகம் கதறணும், உனக்கு என்ன அவ்வளவு பெரிய அக்கறை? அதிமுக பாஜக, அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், இந்து முன்னணியினுடைய நிர்வாகிகள், அவங்க ரெண்டு பேரும் ஏதாவது பேசிட்டு போறாங்க, இடையில ஊடகத்துக்கு என்ன வேலை அப்படின்னு புதிய தலைமுறையை வந்து பாத்தீங்கன்னா டுஸ் பண்ணி விடுறையா அப்படின்னு ஒரு புடி பிடிச்சாங்க. என்னதான் இருந்தாலும் திமுக எஜமானுடைய விசுவாசம் டிவி காரங்களுக்கு இன்னுமே போல. அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தா முதல்ல யார் மீது கை வைக்கிறாங்களோ இல்லையோ, புதிய தலைமுறை மீது கை வைங்கய்யா, இல்லைன்னா ஒட்டுமொத்த தமிழக மீடியா மீதும் கை வைங்கய்யா. அப்பதான் ஏன் தமிழக மக்கள் நல்லா இருக்க முடியும். என்ன பிரச்சனை இருக்குதோ அந்த பிரச்சனையை ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு கொண்டு சொல்லுவாங்க. இல்லைன்னா திமுக ஜால்ரா போட்டு இந்த தமிழகத்தை ஒழிச்சிருவாங்க ஐயா. தயவு செய்து அதிமுக பாஜகவில் இருக்கக்கூடியவங்க கோவப்படாதீங்க, விட்டு கொடுங்க. திமுக எப்பேற்பட்ட அரசியலை செய்து பாருங்க.
ஸோ திமுக மட்டுமே இருக்கணும், மற்றவங்க அத்தனை பேருமே அழிஞ்சு போகணும் என்ற சுயநல போக்கு இருக்குது. அதனால இதுவரைக்கும் பாஜக ஆட்சிக்கு வந்து பன்னிரெண்டு ஆண்டு காலமாக போது மத்தியில் எங்கேயாவது மத கலவரம் வந்திருக்குதா? இல்லை எத்தனையோ கிட்டத்தட்ட பதினெட்டு மாநிலங்களில் பாஜக நேரடியாக ஆட்சியில் இருக்குது. பதினெட்டு மாநிலங்களையும் மத கலவரம் வருதா? செயின் பறிப்பு இருக்கிறதா? கற்பழிப்பு இருக்கிறதா? கூட்டு பாலியல் வன்புணர்வுகள் இருக்கிறதா? ஆனா தமிழகத்துல யாருக்கும் பாதுகாப்பு இல்லை, எதுக்குமே பாதுகாப்பு இல்லை. அன்றாடம் நடக்கின்ற கூத்துக்களை பார்க்கின்ற போது தமிழகம் வந்து ஒட்டுமொத்த சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் எப்படா இந்த ஆட்சியை தூக்கிறீங்களாம் என்று இருக்கின்ற பொழுது, ஐயோ அதிமுக பாஜக கூட்டணியே பலம், இதுல இந்து முன்னணி வேற மாநாடு போட்டாச்சு, இந்து வாக்கு வங்கியை நிரூபிக்க வேண்டும் என்ற தீர்மானம் வேற ஏற்றிட்டாங்கோ, ஐயோ இந்துக்கள் விழிப்படைந்து விட்டாங்கோ, எப்படி உங்களை வீழ்த்துறது என்று சொல்லிவிட்டு அதிமுக பாஜக கூட்டணியை உடைப்பதற்காக புதிய ஐடியா போட்டிருக்காரு ஆர் எஸ் பாரதியும் ஊடகம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு. ஸோ ஊடகம் என்ன ஊதனாலும் சரி, நைட்டுக்கு எப்படியா இருந்தாலும் இதுதான் விவாதமாக வைப்பாங்க. திமுக ஆட்சியுடைய தோல்வியோ விவசாயிகளுக்கு திமுக செஞ்சுக்கிற துரோகமோ பேச போறதில்லை. ஆனாலும் அப்போதும் சரி அதிமுக பாஜக முதிர்ச்சியுடன் செயல்பட்டு திமுக வீழ்த்தணும். அதான் என்னுடைய எண்ணம், மக்களுடைய எண்ணம். நடக்குமா? நன்றி நண்பர்களே.